வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 9823, second trial number 30 99. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 6/11/2025. இன்றைக்கி result 799, 772. 772க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த 7ஆம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஒரு 7ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து பாஸ் ஆயிருக்கு. இன்னொரு 7ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி தில்லுக்கு திட்டா பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசி ஏசி நம்ம கொடுத்துருந்தோம். அதில் வந்து 72 அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் அழகாக ஒரு பாஸ் பண்ணிருக்கலாம். அதேமாதிரி பிசி வந்து 72 பாஸ் பண்ணிடலாம். டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு ரெண்டு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின்னிங் கிடைச்சிருக்கு. இன்றைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 3 டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 772, நம்ம 672 கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஏ போர்டில் சொதப்பிட்டோம். பிசி வந்து நம்ம சூப்பராக 72 பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வச்சதுனால ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி 3 டிஜிட் போயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து ஏ போர்டில் 6ஆம் நம்பர் தான் வந்திருக்கணும், டபுள்ஸில் வந்துருச்சு, 2 7 வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர் நமக்கு 3 டிஜிட் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இல்லைனா எல்லாருமே 3 டிஜிட் அழகாக வந்து சூப்பராக வெற்றி வாகை சூடி இருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் 7ஆம் நம்பர் 28 நாளாக வந்து ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? Okay friends, ABBC AC numbers கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result 772. நம்ம 72 அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருந்தோம். அதாவது ஏபிபிசி ஏசியில் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 72 அப்படிங்கிற ஒரு ஏசி ஒரு செட்டும் இன்னொரு பிசி ஒரு செட்டு, ரெண்டு செட்டு நம்ம அழகாக பாஸ் பண்ணி டபுள்ஸில் வந்ததுனால 7ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால இன்றைக்கி நமக்கு ரெண்டு செட்டு கிடச்சிருக்கு. ஒரு ஏசி ஒரு பிசி ரெண்டு வின்னிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நேற்று நம்ம கொடுத்த நம்பர் 7 2 கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3 நம்பராக நம்ம கன்வெர்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ result வந்து 772 தானே. ஸோ அப்படிங்கும்போது 77 வந்ததுனால நமக்கு வந்து 7ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பிரகாரம் பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. அதேமாதிரி சி போர்டில் 2ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. தில்லுக்கு திட்டா கொடுக்குறோம். ஒரு போர்டு மாறாமல் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நம்ம தில்லுக்கு திட்டா சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம் ரெண்டு போர்டு. ஸோ இந்த 7ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போனஸாக கிடைச்சிருக்குது. ஏ போர்டில் வந்து போனஸாக நமக்கு கிடைச்சிருக்கு. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்கள். நம்ம பிசி 72 அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். வெற்றி வாகை சூடின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. result வந்து பார்த்தீங்கன்னா 772, நம்ம 672 கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா 72 நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டு அந்த ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வச்சதுனால டபுள்ஸ் வந்ததுனால தான் இன்றைக்கி வந்து நம்ம 3 டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. சிங்கிளாக வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 6 தான் வந்திருக்கும்.
இன்றைக்கி எல்லாருமே வந்து 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம். அந்த ஜஸ்ட்டில் ஒரு நம்பரில் தான் நமக்கு போயிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கை கட்டி வாய் கட்டாமல் போச்சு. இந்த வாரம் ஃபுல்லுமே நமக்கு அப்படி தான் கிடைச்சிட்டு இருக்குது. ஒவ்வொரு நம்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 6வது அட்டம்ப்ட் ஆகிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 7/11/2025 ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் 26 டேட்டுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாம கூட போயிடும். அதனால் அந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரையும் ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video's only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 83 நாள், 5 வந்து 62 நாள், 4 வந்து 16 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8 அல்லது 4ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 4 வந்து 24 நாள், 5 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 4 வந்து 30 நாள், 8 வந்து 23 நாள், 1 வந்து 16 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4 அல்லது 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 72 78 73 37 27 28 23 32 87 82 83 38 33 88 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் 78 87 73 37 28 82 23 32ன்னு கொடுத்துருக்கோம். இந்த டார்கெட்டை நம்ம எடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கெஸிங்கை மட்டும் பாருங்கள். நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே. இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்ணில் ஒரு 7ஆம் நம்பர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு 2ஆம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா result வந்து பார்த்தீங்கன்னா 772 கண்டிப்பாக சாதாரணமாகவே அடித்த நம்பர்லேருந்து ஒரு நம்பரோ ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. இன்றைக்கி result ஃபுல்லாகவே 772 தான், 7 7 2 தான் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த 2 நம்பரில் திரும்ப ஒரு நம்பர் கண்டிப்பாக கொண்டு வரணும். கணக்கில் இப்படி தான் வருது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி 7 2 வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஒரு 8ஆம் நம்பருக்கும் ஒரு 3ஆம் நம்பருக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது பிசியில் வர மாதிரி தான் வாய்ப்பு இருக்குது. நம்ம தில்லுக்கு திட்டா பிசிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் 8 3 நம்ம வந்து மேட்ச் பண்ணுறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே.
கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் பொறுத்தவரை 372, 278, 273, 237, 327, 328, 723, 732, 287, 382, 283, 238, 233, 288 அப்படின்னு கொடுத்துருக்குறோம். நான் டபுள்ஸ் வந்தாலும் வரலாம். அதனால் வந்து ஒரு 33, ஒரு 88 கொடுத்துருக்குறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-கும் என் guessing-கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிங்க, உங்கள் சப்போர்ட் நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.